இதுதான் தம்பி உங்க அப்பாவோட ரெஸ்ட் ஹவுஸ், கெஸ்ட் ஹவுஸ். இந்த தோட்டத்துலதான் உங்க அப்பா ரொம்ப பிரியமா உலாவிட்டு இருப்பாரு. என் பொண்ணு ஜானகி தம்பி. ஜானகி தம்பி காப்பி கொடுவா.
மாமா,
கண்ணாடியா?
நீங்க ஒரு தடவை கேட்டீங்களாமே, அக்கா கொடுத்தாங்க.
எவ்வளவு ஞாபகம்! ஒரு முறை கேட்டதை நானே மறந்துட்டேன்.
தெரியுமா? காஞ்சிபுரம் சேலை.
என் கண்ணு, என் தங்கம், நீ மகராசனா இருக்கணும்ப்பா.
ஜானகி, உனக்கு வளையல் அக்கா கொடுத்தாங்க, வாங்கிக்க. பகவத்கீதை சுவாமிகளுக்கு கொடுக்கணும். அக்கா அப்பவே சொல்லிச்சு, கோவில்ல அர்ச்சனை செய்யணுமா.
வாணி, அப்பா எங்க? குளிக்கிறாரா?
சுவாமிகளுக்கு குழந்தைங்க கூட உண்டா?
15 வருஷத்துக்கு முன்னால வெள்ளத்துல மிதந்து வந்த ஒரு பச்சை குழந்தை எடுத்து சொந்த மகளை விட ஆசையா வளர்த்தாரு. அந்த குழந்தை தான் இந்த குழந்தை. வணக்கங்க.
வணக்கம்.
நம்ம சின்ன தம்பிங்க.
வணக்கம் சாமி.
சின்ன தம்பியா? எவ்வளவு பெரியவன் ஆயிட்ட. உட்கார். அம்மா நல்லா இருக்காங்களா?
நல்லா இருக்காங்க. சுமி அக்கா இந்த புஸ்தகத்தை உங்கள்கிட்ட கொடுக்க சொன்னாங்க.
Thank you. எப்பவோ சொன்ன தம்பி, நான் மறந்து போயிட்டேன். உங்க அக்கா மறக்காம அனுப்புனதுல ரொம்ப சந்தோஷம்.
இந்த சுத்துப்பட்டு கிராமங்கள்ல யாருக்காவது முடியலன்னா அவர்தான் மந்திரிச்சு மருந்து போடுவார். சல்லி காசு வாங்க மாட்டார்.
இந்த பச்சளைய பால்ல கரைச்சி புள்ளை கொடுங்க, போதுக்குள்ள சரியா போயிடும்.
அப்ப வரேங்க சாமி.
சாப்பிடுங்க. சாப்பிடலன்னா வாணி ரொம்ப கவலைப்படும்.
சாப்பிடப்பா, வாழைப்பழம் உடம்புக்கு நல்லது. ஆமா, நீ அமெரிக்கா போறதா சொன்னாங்க?
ஆமா சாமி.
என்னடா இவன் அனாவசியமா எதுவும் சொல்றான்னு நினைக்காம இருந்தா ஒரு சின்ன விஷயம். சதானந்தன் என்னுடைய நண்பர் அமெரிக்காவில் ஒருத்தர் இருக்கார்.
எந்த இடத்துல?
நியூயார்க் ராமகிருஷ்ணா மடத்துல.
நியூயார்க்ல ராமகிருஷ்ண மடம் இருக்கா?
நம்ம பத்தியும் நம்ம நாட்டு கலாச்சாரத்தை பத்தியும் நம்ம விட அதிகமா தெரிஞ்சுக்கிட்டவங்க அங்கதான் இருக்காங்க. சதானந்த அடியோட அறிமுகம் வாழ்க்கையில எப்பவாவது உனக்கு கண்டிப்பா உபயோகப்படும் தம்பி.
ஏறுங்கம்மா, ஏறுங்க ஐயா.
ஆயிரம் நிலவே வா, சீக்கிரம் வா.
பாரு, காவேரில தண்ணி ஜாஸ்தி இருக்கு, பாத்து போ.
நான் இருக்கிறப்ப பயமே வேண்டாம். சும்மா சொல்றேன்னு நினைக்காதீங்க. எங்க முப்பாட்டங்காலத்துல இருந்து இந்த சிவா வரைக்கும் இந்த தாய் எந்த குறையும் வச்சதில்ல. என்ன சிரிக்கிறீங்க? நான் என்ன கதை விடுறேன்னு நினைச்சிட்டீங்களா? படகோட்டி சினிமா பாத்திருக்கீங்களா?
பாத்திருக்கேன்.
அதுல படகோட்டியா நடிச்சது யாருங்க?
எம்ஜிஆர்.
போயிட்டு வாங்க தம்பி. உங்க அக்கா மாமா அம்மாவை நான் கேட்டதா சொல்லுங்க.
சரி சாமி.
அம்மா வாணி, இந்த கவரை சதானந்த சுவாமி கிட்ட கொடுங்க. உங்களுக்கு வேண்டிய ஏற்பாட்டை அவர் செய்வார்.
பொண்ணு கல்யாண விஷயத்தை அக்கா கிட்ட சொல்றதுக்கு மறந்துடாதீங்க தம்பி.
மறக்க மாட்டேன். அக்கா, அக்கா.
என்னடா பிரீஃப் கேஸோட இங்கே வந்துட்ட?
நான் என்ன வீட்டுக்கே போலக்கா, ஊர்ல இருந்து நேரம் இங்கதான் வர.
ஜேர்னி எப்படி இருந்துச்சு?
ஜேர்னிக்கு என்னக்கா, நான் ஊருக்கு போகாம இருந்தா லைஃப்ல பெரிய அதிர்ஷ்டத்தை மிஸ் பண்ணிருப்பேன்.
Is it? அவ்வளவு நல்லா இருந்துச்சா?
நிச்சயமா. அந்த பசுமை நிறைஞ்ச மரங்களும், அந்த பொன் விளையிற நிலங்களும், அந்த ஆத்துக்கரை காத்தும், மேகம் ஊர்ந்து போற மலைகளும், உயர்ந்த கோபுரங்களும், அங்க இருக்கிற மனுஷங்களும் அவங்க மனசும் சூப்பர் அக்கா.
அது சரி, மாமா உன்னை நல்லா கவனிச்சுக்கிட்டாரா?
மாமா மட்டும் இல்ல, சாமியும் தான். அந்த ஊரே சேர்ந்து என்ன அன்பா பாத்துக்கிட்டாங்க. உன்னை எல்லாருமே கேட்டதா சொல்ல சொன்னாங்க. முக்கியமா மாமாவோட பொண்ணுல ஜானகி. அந்த ஜானகி என்னை கண்ணுக்குள்ள வச்சு பாத்துக்கிட்டா. நான் ஊருக்கு புறப்படும் போது அவங்க அப்பா வந்து இங்கேயே அந்த பொண்ணுக்கு ஒரு நல்ல சம்பந்தம் பேசணும்னு உங்ககிட்ட சொல்ல சொன்னாருக்கா.
உண்மைதாண்டா, அது நம்ம கடமை. ஜானகி மகாலட்சுமி மாதிரி இருப்பா. மாமா இதுக்கு முயற்சி பண்ணியிருந்தாருன்னா அந்த பொண்ணுக்காரியம் முடிஞ்ச மாதிரி தான்.
அந்த பொண்ணை கல்யாணம் பண்றதுக்கு நிச்சயமா புண்ணியம் செஞ்சிருக்கணும்க்கா.
அதுக்கு என்னடா?
அந்த பொண்ணோட கண்ணு, சிரிப்பு, நடை, உடை, பாவனை எல்லாம் ரவிவர்மா எழுதுற ஓவியம் மாதிரி இருக்குக்கா.
என்னடா இது வர்ணனை பலமா இருக்கு? நீ பேசுறத பார்த்தா அந்த பொண்ணை நீயே கட்டிக்க போல இருக்கே.
ஏ, கட்டுன தப்பா?
கட்டிக்கிறது தப்பு இல்ல, அது அவ்வளவு சுலபமும் இல்ல. வரதட்சணை, சீசனத்தி, ஆஸ்தி என்ன, அந்தஸ்து என்ன, சம்பிரதாயம் என்ன, இதுக்கெல்லாம் நம்ம அம்மா சம்மதிக்க வேண்டாமா?
இந்த கேஸுக்கு இதுதான் மெயின்.
ஏன், எதுக்கு சம்மதிக்காது?
பட்டிக்காட்டு பொண்ண வீட்டுக்கு கொண்டு வரதுக்கு நம்ம அம்மா ஒத்துக்கவே போறதில்ல.
வேறொரு பொண்ணை கல்யாணம் பண்ண நான் சம்மதிக்கணுமே?
<laughs> இந்த பாயிண்ட்டுக்கு அப்பீலே இல்ல.
பாரு, நீ என்ன செய்வியோ ஏது செய்வியோ எனக்கு தெரியாது. ஜானகியோட என் கல்யாணம் நடந்தாகணும். அதுவும் நான் அமெரிக்கா வரதுக்கு முன்னாடி வர.
அப்படியா? Very glad.
அக்கௌண்டன்ட் சார், எங்க பெரியம்மாவுக்கு குழந்தை பிறந்திருக்கான். நான் நாளைக்கு ஆபீஸ்க்கு வரமாட்டேன்.
பெரியப்பாவுக்கு எத்தனை வயசு இருக்கும்?
ஒரு 60-70 வயசு இருக்கும்.
60-70ல 6. முயற்சி திருவினையாக்கும்.
சீனியர் சார், இந்தாங்க 2 சாக்லேட் எடுத்துக்கோங்க.
என்னடா டபுள் ப்ரமோஷனா?
ஆமா சார், எனக்கு ரெட்ட குழந்தை பிறந்திருக்கு. அதுவும் 2 ஆண் குழந்தைங்க.
ஏண்டா கண்ணையா, உனக்கு ஏற்கனவே 5-6 குழந்தைங்க, அதுல இது வேறயா?
அவன் ராக்கெட் வேகத்துல போயிட்டு இருக்கான். நம்மால முடிஞ்சதை நாம செய்வோம்.
கண்ணையா, ஆபீஸ் நேரம் போக மத்த நேரமெல்லாம் பெட்ரூம்லயே இருப்பியா?
பெட்ரூம் சொன்னதுதான் ஞாபகம் வருது. ஆபீஸ் டைம் முடிஞ்சு போச்சு, நான் வரேன்.
இருக்கிறவன் அள்ளி முடியறான், நம்ம எங்க முடியுறது?
உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லலான்னு வந்தேம்மா.
என்ன விஷயமா?
என் மேல உனக்கு நம்பிக்கை இருக்குல்ல?
என்னமா புதுசா புதிர் போட்டுக்கிட்டு இருக்க? உன் மேல நம்பிக்கை இல்லைன்னு யார் சொன்னாலும் அவங்கள வெளியே அனுப்புவேன்.
அப்படிலாம் ஒண்ணு வேண்டாம், சொல்றதை கேட்டா போதுமா. அமெரிக்கா போறதுக்குள்ள தம்பிக்கு கல்யாணம் பண்ணிடணுமா?
இப்ப அதுக்கு என்னமா அவசரம்? அவன் அமெரிக்கா போயிட்டு தான் வரட்டுமே. நம்ம அந்தஸ்துக்கு அவன் அவன் என் பொண்ண தரேன்னு சொல்லுவான். கோடீஸ்வரன்லாம் கூட நம்ம வீட்டு வாசல்ல கியூவுல நிப்பாங்க. அப்ப அதுல ஒருத்திய செலக்ட் பண்ணி கல்யாணத்தை பிரம்மாண்டமா மூக்குல எல்லாரும் கை வைக்கிற போல பண்ணணும்.
நீ ஆசைப்படுறதுல தப்பு இல்லம்மா, ஆனா காலம் ரொம்ப கெட்டு கிடக்கே.
ஏமா அப்படி சொல்ற?
என் வீட்டுக்காரரோட ஃப்ரெண்டு அமெரிக்கால இருந்து வரப்போ ஒரு வெள்ளைக்காரியை கூட்டிட்டு வந்துட்டாரு. இவன் கூட அங்க ஒருத்தைய கல்யாணம் செஞ்சுக்கிட்டு வரமாட்டான்னு என்னம்மா நிச்சயம்?
நம்ம ராம அப்படி செஞ்சுட்டு வருவானா?
இவன் செய்ய மாட்டான். அங்க பழக்க வழக்கங்க அப்படி செய்ய வைக்கும். அதோட வயசு அந்த மாதிரி. பெரியவங்க யாரு இருக்காங்க கண்டிக்கிறதுக்கு? எந்த புத்துல எந்த பாம்பு இருக்குன்னு. அப்பப்பா என்னம்மா யோசிக்கிற?
யோசிக்கிறதுக்கு ஒண்ணும் இல்லம்மா. இன்னும் 10-15 நாள் கூட டைம் இல்ல. அதுக்குள்ள நம்ம ஸ்டேட்டஸுக்கு ஏத்த பொண்ணு எங்க தேடுறதுன்னு தான்.
நீ தேடவும் வேண்டாம், அந்த கவலையும் உனக்கு வேண்டாம். அவனே பொண்ணை பார்த்து முடிவு பண்ணிட்டு இங்க வந்திருக்கானா.
முடிவு பண்ணிட்டானா?
கல்யாணமே முடிஞ்ச மாதிரின்னு வச்சுக்கையே, எல்லாருக்கும் வாக்கு கூட கொடுத்துட்டானா?
வாக்கு கொடுத்தானா? யாரு யார் அந்த பொண்ணு?
அதாம்மா லட்சுமிபதி மாமாவோட பொண்ணு ஜானகி.
ஜானகியா? சிச்சி, அந்த பட்டிக்காட்டு கருப்பாய கட்டிக்கிட்டா நான் என்ன ஆகுறது? என் ஸ்டேட்டஸ் என்ன ஆகுறது?
இப்படி பட்டிக்காட்டை பத்தி பேசினா அவன் கல்யாணம் நடந்த மாதிரிதான். அம்மா, நானும் ஊருக்கு போனப்ப கூட பாத்திருக்கேன். ஜானகி ரொம்ப நல்ல பொண்ணு. She is nice girl. தம்பிக்கு ரொம்ப பொருத்தமாவே இருப்பா.
போயும் போய் ஒரு பட்டிக்காட்டு சமுதாயத்தை வச்சுக்க சொல்ற.
அம்மா அம்மா, நீ நானும் கூட அந்த பட்டிக்காட்டுல இருந்து தானே வந்தோம். நிஜமா சொல்றேம்மா, நீ நினைக்கிற கல்ச்சரல்ஸ் உள்ள லேடி யார் இருக்காங்க சொல்லு பார்க்கலாம். இத பாருமா, நான் சொல்ல வேண்டியதா சொல்லிட்டேன், அதுக்கப்புறம் உன் இஷ்டம். நம்ம தெருவுல ஜட்ஜி ரங்காச்சாரி ஒய்ஃப் இல்ல, அவங்க கூட ஒன்ன மாதிரி தான் ஃபாரின்ல இருந்து வந்தவதான் மருமகளா வரணும்னு ரொம்ப பிடிவாதமா இருந்தாங்க. கடைசியில அந்த பொண்ணு என்ன பண்ணுச்சு தெரியுமா? சாமி ரூம்குள்ளேயே செருப்பு காலோட போகுது. பாவம், அவங்க வாயை மூடிட்டு உட்காந்துருக்காங்க. உன்னால இதை தாங்கிட்டு உட்கார முடியுமா? அம்மா, அந்த பொண்ணு கூச்சம் இல்லாம நடு வீட்டுல உட்காந்துட்டு விஸ்கி குடிக்கிறா. மாமியாரையும் சோடா கொண்டு வான்னு கேக்குறா.
உன்னால பொறுத்துக்க முடியுமா? ஆழ்ந்த அத்தை இருந்தாங்கன்னா தன்னுடைய ஆடம்பரத்துக்கு ஒத்துப்பட்டு வராதுன்னு அவங்கள கொண்டு போய் அவுட் ஹவுஸ்ல தங்க வச்சுட்டாலாம். உன்னால அவுட் ஹவுஸ்ல இருக்க முடியுமா? அவ கொடுமையை தாங்க முடியாம செஞ்ச தப்புக்கு பிராயச்சித்தமா அவங்க சங்கரதாஸ் ஆசிரமத்துல போய் சேர்ந்துட்டாங்களாம். உன்னால ஆசிரமத்துல இருக்க முடியுமா?
அப்பாப்பா, இனிமே எதுவும் சொல்லாதம்மா, என் தலையே வெடிச்சிடும்.
அதனால அவனுக்கு பிடிச்ச பொண்ணையே கட்டி வச்சிருங்க. நம்பர் 1, மருமகளை கைக்குள்ள போட்டுக்கலாம். நம்பர் 2, உன் இஷ்டப்படி அவகிட்ட வேலை வாங்கலாம். நம்பர் 3, உனக்கு எப்படி வேணுமோ அவளை மாத்தலாம். நம்பர் 4,
ஒண்ணு சொல்லாதம்மா, உன் இஷ்டம்தான் அவன் இஷ்டம்தான்.